அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மைன். இப்போ நஹ்வுல் வாலிஹால வந்து நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, ஃபயலுடைய பங்குகள் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம், அப்படி தானே? தக்சீமுல் ஃபயலில் பிஅத்திபாரி ஜமனிஹி, அதனுடைய காலத்தை கவனிப்பதை கொண்டு ஃபயலுடைய பங்குகள். அதில் என்னெல்லாம் பார்த்தோம்? அல் ஃபயலுல் மாலி பார்த்தோம், அல் ஃபயலுல் முதாரி பார்த்தோம், ஃபயலுல் அம்ரி பார்த்தோம், அப்படி தானே? இப்போ இதனுடைய தமாரின் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் தமாரின் தான் இன்ஷால்லா பாருங்கள். தம்ரீனாத்து பயிற்சிகள். இக்ரா படி, இபாராத்தி வாசங்களை படி, ஆத்தியத்தை பின்வரக்கூடிய வாசங்களை படி. மையீஸ் எனும் தெளிவாக்கு, அஃபாலல் மாலியத்தை மாலியான ஃபால்களை தெளிவாக்கு, வல் அஃபாலல் முலாரியத்தை முலாரியான ஃபால்களையும் தெளிவாக்கு, வ அஃபாலல் அம்ரி அம்ருடைய ஃபால்களையும். மாலியான ஃபால் எது, முலாரியான ஃபால் எது, இன்னும் அம்ருடைய ஃபால் எது என்னன்னு தெளிவாக்கணுமா, சரிங்களா? ஜனா பறித்தான், ஃபல்லா விவசாயி பறித்தான், குத்துனகு அவனுடைய பஞ்சை விவசாயி பறித்தான். இப்போ பறித்தான் என்பது முடிந்த காலம், அப்படிதானே? அப்போ ஃபயலுல் மாலி. இதில் எது மாலியான ஃபயலு, எது முதாரியான ஃபயலு, எது அம்ரு ஃபயலுன்னு காட்டணும், சரிங்களா? வ பா அஹு இன்னும் அதனை விற்றான். சும்ம பிறகு இஸ்தரா விலைக்கு வாங்கினார்கள், பி பாலி சிலதை கொடுத்து விலைக்கு வாங்கினார்கள், சமணிக்கு அதனுடைய விலையில் சிலதை கொடுத்து விலைக்கு வாங்கினார்கள். மா எகுத்தாஜு இலகி யாரின் பக்கம் தேவையாக இருக்குமோ அந்த ஒருத்தவங்க அதனுடைய விலையை கொடுத்து அதனுடைய விலையில் சிலதை கொடுத்து விலைக்கு வாங்கினார்கள். நலர திஃபுலு குழந்தை பார்த்தது, இலத்வாயிரி ஒரு பறவையின் பக்கம் குழந்தை பார்த்தது, சரிங்களா? பார்த்தது அப்படின்னா நோட்டமிடுவது, எப்படி வட்டமிடிக்கணும். பார்த்தான் அப்படின்னா சும்மா நம்ம யதார்த்தமாக பார்க்குறது, எதுவும் இல்லாமல் பார்க்குறது. நலரன்னா நோட்டமிடுது, எப்படி வட்டமிடிக்கிறது, என்ன என்ன செய்யுது இது, ரெக்கை அடிக்க அடிக்கலையா, எவ்வளோ தூரத்துக்கு பறக்கு, அந்த மாதிரி பார்க்குறது தான் நலர நோட்டமிடுவது. இந்த பார்வைங்கிறது வந்து கண்காணிப்பான பார்வை, சரிங்களா? வஹுவ யு ஹல்லிக்கு யு ஹல்லி யு ஹல்லி உ ஃபி சமாயி இன்னும் அதுவாகிறது வானத்தில் வட்டமிடுகிறது. ஃப ஹப் ஃப ஹப்ப ஐயத்தீர மிசலகு அதனை போன்று பறப்பதை, எனவே அதனை போன்று பறப்பதை நான் அஹப் அஹப்ப மிகவும் பிரியப்படுக பிரியப்படுகிறான். அதனை போன்று பறப்பதற்கு மிகவும் பிரியப்படுகிறது. ஏன்னா குழந்தைன்னு தானே சொல்லி சொன்னோம், அதனால் அப்படி சொல்லிக்கலாம். ஹப்பத்து வீசியது, அவாசிஃபு புயல்கள் வீசியது, லைலன் இரவிலே, புயல்னா காற்று தானே, இரவிலே புயல் காற்று வீசியது.
ஃப அத்துஃபாத்தி இன்னும் அணைத்தது, மசாபிக விளக்குகளை அணைத்தது. வக்குத்தாயிலத்து இன்னும் பிடுங்கியது, பாய்லல் அசுஜாரி ஏன்னா அசு ஜாரி மரங்களில் சிலதை பிடுங்கியது. இந்த பிடுங்குதல்னா என்னது? வேரோடு பிடுங்குவது. சரிங்களா? சத்தா தியாபு ஓநாய் பாய்ந்தது, ஓநாய் பாய்ந்தது. சரிங்களா? அலல் கனமி ஆட்டின் மீது ஓநாய் பாய்ந்தது. ஃபஃபுதரச இன்னும் வேட்டையாடியது, வாஹிதத்தன் ஒன்றை வேட்டையாடியது. ஆட்டின் மீது ஓநாய் பாய்ந்தது, இன்னும் ஒன்றை வேட்டையாடியது. எனவே ஒன்றை வேட்டையாடியது. ஓ ஃபர்ர ஹாரிபன் இன்னும் தப்பித்து விரண்டு ஓடிட்டு மற்றதெல்லாம். சரிங்களா? உதுகுல் நுழை, புஸ்தான புஸ்தா தோட்டத்திற்குள்ளே நுழை, மத்தேழ் இன்னும் சுகம் பெறு, நப்சக்க நீ சுகம் பெறு, மீ மண்ல மண்லரிஹி அதனுடைய காட்சிகளை கொண்டு நீ சுகமடை. ரம்மியமாக இருக்கும் அப்படி தானே? வயக்காடு, இயற்கை, மலை இந்த மாதிரிலாம் எப்படி இருக்கும்? அதனுடைய காட்சிகளை கொண்டு நமக்கு சுகமாக இருக்கும். அதான் அதனுடைய காட்சிகளை கொண்டு நீ சுகம் பெறு. வலா தாழ்பஸ் வ இன்னும் லா தாழ்பஸ் நீ பறிக்க வேண்டாம். பி அசு அசுஹாரிஹி அதனுடைய பூக்களை நீ பறிக்க வேண்டாம். வ சிமாரிஹி இன்னும் அதனுடைய பழங்களை பறிக்க வேண்டாம். லா துக்குசிர் அதிகப்படுத்தாதே, மினல் கலாமி வார்த்தைகளிலிருந்து நீ அதிகப்படுத்தாதே. வலா தண்டிக்கு இன்னும் பேசாதே, பிமா அந்த ஒன்றை பேசாதே, லா தாய்லம் நீ உனக்கு தெரியாத இல்லை நீ அறியாத அந்த ஒன்றை பேசாதே. எகசில் கழுவு, எதைக்க உன்னுடைய கைகளை கழுவு, கபுலல் அக்லி சாப்பிடுவதற்கு முன்னாலும், வ பாதகு இன்னும் அதற்கு பின்னாலும், சாப்பிடுவதற்கு முன்னாலும் இன்னும் அதற்கு பின்னாலும் உன்னுடைய கைகளை கழுவு. வன் நல்லிஃப் இன்னும் சுத்தப்படுத்து, அஸ்னானிக்க உன்னுடைய பற்களை சுத்தப்படுத்து. வலா துதஹில் நுழைக்காதே, துவாம உணவை நீ நுழைக்காதே, அல துவாமி உணவின் மீது உணவை நுழைக்காதே அப்படின்னா ரொம்ப சாப்பிடாத அந்த அர்த்தத்தில்னா. லா வை கபுல குள்ளி இஸ்மின் ஒவ்வொரு இஸ்முக்கு முன்னால் வை, மினல் அஸ்மாயில் அத்தியத்தி பின்வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு இஸ்முக்கு முன்னால் வை. அவ் அல்லது பாதகு அதற்கு பின்னால், ஃபஅலன் மாலியன் மாலியான ஃபஅலை அதற்கு பின்னால். பின்வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு இஸ்முக்கும் முன்னால் வைக்கணுமா அல்லது அதுக்கு பின்னால் வைக்கணுமா? என்னதை வைக்கணும்? ஃபஅலன் மாலியன் மாலியான ஃபஅலை வைக்கணுமா? யுலா இமுகு அதற்கு தோதுவான மாலியான ஃபஅலை பின்வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஓர் இஸ்முக்கு முன்னாலோ அல்லது அதற்கு பின்னாலோ வை. இப்போ வந்து ஹுசுனு கிளை அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து கதா ஹுசுனு கிளை முறிந்தது இப்படி ஏதாவது எழுதணும். அசுஜாஜு கண்ணாடி, இப்போ அசுஜாஜு கசர, கண்ணாடி கண்ணாடி ஆகிறது, அது உடைந்தது, கசர அப்படி வைக்கலாம், முன்னாடியோ பின்னாடி இந்த மாதிரினா. அல் கலமு பேனா, அஸ் சம்சு சூரியன், அல் கித்தாரு ட்ரெயின், அல் பஹ்ரு கடல், அஸ் சமரு பழம், அல் மிஸ்பாஹு விளக்கு. முன்னாடி வந்திருக்கல ஃபேல்கள், அதை வச்சே இதுக்கு சென்டென்ஸ் அமைக்கலான்னா. லாவை கபுல குள்ளி இஸ்மின், ஒவ்வொரு இஸ்முக்கும் முன்னால் வை, மினல் அஸ்மாயில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய இஸ்முலிலிருந்து ஒவ்வொரு இஸ்முக்கும் முன்னால் வை, அவ் பாதகு அதற்கு பின்னால் வை. ஃபயலன் முதாலி முதாரியான், முலாரியான ஃபயலை பின்வரக்கூடிய இஸ்முகளுக்கு முன்னாடியோ அல்லது அதற்கு பின்னாடியோ வை. யுலாயிமுகு அப்படின்னா அதற்கு தோதுவான, சரிங்களா? இந்த சென்ட இந்த வார்த்தைகளுக்கு தோதுவான முலாரியான ஃபயலை பின்வரக்கூடிய இஸ்முகள் நின்று ஓர் இஸ்முக்கு முன்னாடியோ அல்லது அதுக்கு பின்னாடியோ வைக்கணுமா. மேலே மாலியான ஃபயலை வச்சோமா, இங்கே முலாரியான ஃபயலை வைக்கிறோம். ரீஹ் காற்று, இப்போது முன்னாடி வந்துச்சுல ஹப்பத் வீசியதுன்னு, அந்த மாதிரி வைக்கணும்னா. குபாருனா புழுதி, ஹிலா ஹிலாலு அப்படின்னா பிறை, இனாவுனா பாத்திரம், மிஸ்பாகுனா விளக்கு, நகருனா நதி, சஃபீனத்துனா கப்பல், அல் கலமுனா பேனா. லாழ்வை ஃபயலன் முலாரியன், முலாரியான ஃபயலைவை ஃபி மக்கானில் ஹாலி, காலியான இடத்துல முலாரியான ஃபயலைவை மிம்மா ஏற்றி வரக்கூடிய அந்த ஒன்றிலே. அல் ஃபாயிரத்துனா எலி, எலியாகிறது டேஸ் மினல் கித்தி, பூனைக்கு எஹாஃபு பயப்படுகிறது. முன்னாடி உள்ளதை வச்சே நீங்கள் இது பண்ணுங்கள். தெரியாத எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கேளுங்கன்னா எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தொம்போது அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா? கேளுங்க, இன்ஷால்லா உங்களுக்கு சொல்லித்தரேன். அல் கல்பு நாய் டேஸ் வரா சாகிபிஹி, அந்த நாய்க்கு சொந்தக்காரனுக்கு பின்னால் என்ன போடணும் அதை எழுதுங்க. தஜாஜுத்து கோழி டேஸ் குள்ள யோமின் பைலத்தை, பைலத்தின்னா ஒவ்வொரு நாளும் முட்டையை, இந்த ஃபேலாக போட்டால் பைலத்தைன்னு போடுங்க, சரிங்களா? முட்டை இடுகிறது, அதனால் வந்து தபீது அப்படின்னு போடுங்கன்னா இது உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது, அதனால நானே சொல்லிட்டேன். அல் உம்மு தாய் டேஸ் அவுலாதகா, அவளுடைய பிள்ளைகளை என்ன செய்கிறான்னு எழுதுங்க. இப்போ இந்த மூணாவதுல ஒன்று எழுதி ஒன்று பார்த்துட்டோமா, ரெண்டாவது பே பார்க்க போகிறோம். லா ஃபயலன் மாலியன், மாலியான ஃபயலை வை ஃபி மக்கானில் ஹாலி, காலியான இடத்துல மாலியான ஃபயலை வை மிம்மா ஏற்றி வரக்கூடிய அந்த ஒன்றிலே. அல் வலது பையன் டேஸ் ஜுலூச, சபையிலே. அர்ரஜுலு டேஸ், அர்ரஜுலு மனிதன், டேஸ் பின் நகரி நதியிலே, அல் ஹாத்திமு பணியாள், டேஸ் ஹுஜ்ரத் அறையிலே, அலியு அலி, டேஸ் இலல் ஃபரன்சா பிரான்ஸ் நாட்டின் பக்கம். முழுமைப்படுத்துங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான். தேடுதல் மூலியமாக தான் கல்வி நம்மளுக்கு கிடைக்கணும். அதனால தான் அரபியில் வந்து துவாலிபத்து மாணவி, துவாலிபுன் மாணவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி தொலபனை தேடினான்? அப்போ தேடக்கூடியவர்களாக இருக்கணும் ஸ்டூடெண்ட்டு. அதனால தான் நம்மளுக்கு வந்து என்ன வைக்கிறாங்க, துவாலிபத்துன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. புரிஞ்சுட்டிங்களாமா? அதனால் நீங்கள் தேடுதல் மூலியமாக கல்வி அடையணும்னு நினைங்க. ரெண்டாவது, பயிற்சி இல்லாமல் நீங்களே எல்லாம் சொல்லிருங்களா அப்படின்னு கேட்காதீங்க. வேறு நடத்துனாங்க அப்படின்னு சொன்னாலும் அதையும் நீங்கள் பார்க்காதீங்க. அதை நம் அதை பார்க்க பார்க்காதீங்கன்ட்டு நான் உங்களை ஸ்ட்ரிக்ட்படுத்த மாட்டேன். என்னன்னு கேட்டால் அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளை முழு சோம்பேறியாக ஆக்கும். சரிங்களா? முழு சோம்பேறியாக்கும். நம்மளுக்கு நிறைய வார்த்தைகள் வந்து பயன்பாட்டில் இல்லாமல் போயிடும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். ஈத்தி பி ஹம்சி ஜுமலின், ஐந்து ஜும்லாவை நீ கொண்டு வா. குல்லு ஒவ்வொன்றிலும் ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. குல்லு வாஹிதினா ஒவ்வொன்றிலும் சேர்த்து சொல்லிக்கலாம். ஒவ்வொன்றிலும் ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. மின்ஹா இதன் நின்றும், என்னது நின்றும், மபுதுன் ஆரம்பிக்கப்பட்டதாக, பி ஃபைலில் மாலி மாலியான ஃபைலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இது இதன் நின்றும் ஒவ்வொன்றிலும் ஐந்து ஜும்லா மாலியான ஃபைலை வச்சு. சரிங்களா? ஜா ஜெய்துன் ஜெய்து வந்தான், தஹப அம்ருன் அம்ரு சென்றான், இந்த மாதிரியே நம்ம கொண்டு வரலாம். என்ன ஈத்தி பி ஹம்சின் ஜுமலின் குல்லு வாஹிதத்தின் மின்ஹா மப்துவன் பி ஃபைலின் முலாரியின், முலாரியான ஃபைலை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இதில் உள்ள ஒவ்வொன்றிலும் ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. இப்படி போட்டிருந்தாலே மேலே உள்ளதை அப்படியே கீழே இறக்கிடணும். அப்படி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் இது ஈத்தி பி ஹம்சின் ஜுமலின் குள்ளின், ஏன்னா இதில் ஃபி குள்ளின்னு போட்டிருக்கேன், என்னால் அதை கொண்டு வர வேணாம். ஃபி குள்ளின் வாஹிதத்தின் ஒவ்வொன்றிலும் ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. மின்ஹா ஃபேலுன் அம்ரி, அதனின்றும் அம்ருடைய ஃபேல் இருக்கணும். சரிங்களா? மாலியான ஃபேலை வச்சு, முலாரியான ஃபேலை வச்சு, அம்ரு ஃபேலை வச்சு. இப்போ அஞ்சாவது பார்க்க போகிறோம். ஈத்தி பி அர்பாயி ஜுமலின், நாலு ஜும்லாக்களை கொண்டு வா. பி குள்ளின் மின்ஹா ஃபேலுன் முலாரியும், முலாரியான ஃபேல் இதில் உள்ள ஒவ்வொன்றிலும் இருக்கணும். அப்படிப்பட்ட நான்கு ஜும்லாவை நீ கொண்டு வா. பி ஹைசு தக்கூனு ஆருஃபுல் முலாரியத்தி, முலாரியுடைய எழுத்துக்கள் இருக்கக்கூடிய விதத்தில். முலாரியுடைய எழுத்துக்கள் எப்படி, என்னதெல்லாம்? நஅத்தி நூன் ஹம்சா தே ஏ அப்படிதானே? அதை என்ன சொல்லுவாங்க? நஅத்தின்னு சொல்லுவாங்க. நூன் ஹம்சா தே ஏ நஅத்தி, இல்லை அனைத்தன்னு சொல்லுவாங்க. அலிஃப் நூன் ஏ தே அனைத்த அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இப்போ எஃபாயிலு ஏ இருக்கா, தஃபாயிலு தே இருக்கா, அஃபாயிலு அலிஃப் இருக்கா, நஃபாயிலு நூன் இருக்கா?
அதுதான் சொல்கிறாங்க. முலாரியுடைய எழுத்து இருக்கக்கூடிய விதத்தில் முலாரியான ஃபால்கள் என்றும் இதில் ஒவ்வொன்றிலும் நான்கு ஜும்லாவை கொண்டு வா. நாலு எழுத்தை வச்சு ஜும்லா கொண்டாடணும். ஃபி அஃபாலில் அர்பாத்தி முகத்தலிஃபத்தன், பலதரப்பட்ட நாலு ஃபால்களில் இருந்து ஒரு, இப்போ நான் எஃப்ஐலு தஃபாயிலு அஃபாயிலு நஃபாயிலுன்னு ஒரே மாதிரி தானே ஃபாயிலில் இருந்தானே சொன்னேன், நீங்கள் அப்படியே எடுக்கக்கூடாது. நாலு ஃபைலுமே நாலு விதமாக இருக்கணும். அதான் பலதரப்பட்ட நான்கு ஃபைல்களில் முலாரியுடைய எழுத்து இருக்கக்கூடிய விதத்தில் முலாரியான ஃபைல் அதனின்று ஒவ்வொன்றிலும் நாலு ஜும்லாவை நீ கொண்டு வா. என்ன உக்குத்துப் எழுது ஜுமலல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை எழுது. பாத தகைரி மாற்றியதற்கு பிறகு குள்ளி ஃபாயிலின் மாலின் மாலியான ஃபாயில் மாலியான ஃபாயிலாக ஒவ்வொன்றிலும் மாலியான ஃபைலை ஒவ்வொன்றிலும் மாற்றியதற்கு பிறகு பின்வரக்கூடிய ஜும்லாவை எழுதணுமா. எதா மாற்றியதற்கு பிறகு ஃபீஹா பே ஃபைலின் முலாரியின் முலாரியான ஃபைலை கொண்டு அதிலே ஒவ்வொரு மாலியான ஃபைலை மாற்றியதற்கு பிறகு பின்வரக்கூடிய ஜும்லாவை எழுதணுமா. இப்போ சாரல் கித்தாரு ட்ரெயின் சென்றது அப்படின்னு இருக்குமா. சாராவுடைய முலாரி என்னது? எசீரு. சரிங்களா? தார சகுரு பருந்து பறந்தது. தார எத்தீரு. சாஃபர வாலிதி என்னுடைய தந்தை பயணம் செய்தார். சாஃபர யுசாஃபிருன்னு போடணும். மரீதல் குலாமு சிறுவன் நோய்வாய்ப்பட்டான். எம்ரது. நசலல் மதரு மழை இறங்குகிறது. நசல என்சிலு. அதிச ச ஜர் உ அதாவது பயிர் வாடுகிறது. தாகித்ததுன்னா என்னது? தண்ணி இல்லாமல் வாடும்ல, அதான். உக்குத்துப் ஜுமலல் ஆத்தியத்த பாத தகீரி குல்லி ஃபயலின் முதா முதாரியின் பி ஃபயலின் மாலின் மாலியான ஃபயலை கொண்டு ஒவ்வொரு முலாரியான ஃபயலை மாற்றியதற்கு பிறகு பின்வரக்கூடிய ஜும்லாவை எழுது. இல்லை மாலியான ஃபைல் கொடுத்துருக்காங்க, முலாரியாக மாற்ற சொன்னாங்க. இல்லை முலாரி கொடுத்துருக்காங்க, நீங்கள் மாலி கொண்டு வரணும். யோ கரிது உஸ்பூரு சிட்டுக்குருவி பாடுகிறது. அப்போ அதனுடைய மாலி என்ன? கர்ரத. யுஸ்மிருல் புஸ்தானு பழம், அதாவது தோட்டம் பழம் கொடுக்கிறது. அப்போ அஸ்மர அக்கிரம வசனில் தானே அதனுடைய முலாரி யுக்ரிமுன்னு இருக்கும், அதனால் அஸ்மரன்னு தான் போடணும்னா. எபியூ தாஜுருல் புன்ன, அதாவது புன்னனா காப்பி கொட்டைனா, காப்பி கொட்டையை வியாபாரி விற்கிறார். பா என்னது? பா. சரிங்களா? அதுக்கடுத்து எகசிலு வலது எதைஹி தன்னுடைய கைகளை சிறுவன் கழுவுகிறான். ரசல. து நல்லிஃபுல் பின்து சியாபகா தன்னுடைய ஆடை சிறுமி துவைக்கிறாள். எஜ்னா ஃபல்லா குத்துன விவசாயி பஞ்சை அறுவடை செய்கிறான். ஹபில் முலாரிய முலாரியை திருப்பு ஃபிஜுமலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஜும்லாக்களில் முலாரியை திருப்பு. இலா ஃபயலின் அம்ரின் அம்ரு ஃபயலின் பக்கம் பின்வரக்கூடிய ஜும்லாக்களில் முலாரியை திருப்பு. வலிபித் அம்ர பி சக்லி வடிவத்தை கொண்டு அம்ரை சரி செய்.
அம்ருடைய ஹரக்கத்தை கொண்டு வரணும். அம்ரு என்ன செய்யும்? சுக்குன் செய்யும். அகத்தறியும் அல்லிம ஆசிரியை நான் சங்கைப்படுத்துகிறேன் இல்லை சங்கைப்படுத்துவேன். இப்போ இது அம்ரா கொண்டு வரணும்னா இகுத்தரீம். புரிஞ்சுட்டிங்களா? அகுஃபலு தர்ச பாடத்தை நான் மனனம் செய்கிறேன் இல்லை மனனம் செய்வேன். அப்போ மாற்றுங்க. உன் நல்லிஃபுல் ஹிதா செருப்பை நான் சுத்தப்படுத்துகிறேன். அக்கரோ ஃபி கிதாபி புத்தகத்தை புத்தகத்திலே நான் படிக்கிறேன். அஸ்தகு அஸ்தகீலு ஃபில் ஹதீகத்தி தோட்டத்திலே நான் வேலை செய்கிறேன். அன்திக்கு பி சித்திக்கு உண்மையை நான் மொழிவேன். லாழ் வை குள்ள ஃபேலின் ஒவ்வொரு ஃபேலையும் வை மினல் அஃபாலில் ஆத்தியத்தி பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலையும் வை ஃபி ஜும்லத்தின் முஃபீதத்தின் முற முரக்கபத்தின் மின் சலாசின் கலிமாத்தின் மூன்று வார்த்தைகளிலிருந்து இணைக்கப்பட்டதாக ஜும்லா முஃபீதாவிலே பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலையும் வை. ஃபக்சர மூன்று வார்த்தைகளிலிருந்தோ ஃபக்சர இன்னும் அதிகமானதிலிருந்தோ இணைக்கப்பட்ட ஒரு ஜும்லா முஃபீதா ஒரு பயனுள்ள வாசகமாக இருக்கணும். அப்படிப்பட்டதா என்ன செய்யணும்? பின்வரக்கூடிய ஃபேல்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலையும் வைக்கணும். ஹரஜன் இருக்குது. என்ன ஹரஜ தாலிபத்து மதரசத்தை என்ன மாணவி மதரசாவிற்கு வெளியேறினாள். இல்லை மின்னல் மதரசத்தி மதரசாவிலிருந்து ஹரஜத்துன்னு போடுங்கண்ணா. இதில் ஹரஜன் வந்திருக்குல்ல, அதனால் துவாலிபுன்னு போடுங்க. ஹரஜ துவாலிபுன் மினல் மதரசத்தி மாணவன் மதரசாவிலிருந்து வெளியேறினான். இந்த மாதிரி ரெண்டோ ரெண்டுக்கு மேற்பட்டதோ வச்சு ஒரு சென்டென்ஸ் அமைக்கணும். மூணோ ரெண்டுங்க பாருங்க, மூணு மூணோ மூணுக்கு மேற்பட்டதோ. என்ன எல்பசு அணிகிறான், தஸ் தஹருஜு வெளியாக தேடுகிறான், தஹசீலு கழுவுகிறான், இஸ்தராக ஓய்வெடுக்கிறான் இல்லை ராகத் பெறுகிறான். ஹாத்தி ஹம்ச ஜுமலின் ஐந்து ஜும்லாவை கொண்டு வாஃபி மௌதோய் வைக்கப்பட்டதில்லை. அசதி அசதுனா சிங்கம், சிங்கம் என்பதை அசதை கொண்டு வைக்கப்பட்டதிலே ஐந்து ஜும்லா கொண்டு வரணுமா, அசது கொண்டு இருக்கணும். அந்த அசது எப்படி இருக்கணும்? தப்ததிவு ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்கணும். குல்லு ஜும்லத்தின் ஒவ்வொரு ஜும்லாவை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருக்கணும் அசதுங்கிற வார்த்தையை வச்சு. மின்ஹா இதில் வந்து ஃபேல் வரணும். என்ன ஃபேலை கொண்டு? பி ஃபேலின் மாலின் மாலியான ஃபேலை கொண்டு அதில் உள்ள ஒவ்வொரு ஜும்லாவும் ஆரம்பிக்கக்கூடியதாக மாலியான ஃபேலை கொண்டு இருக்கணும். சாரின்னா மாலியான ஃபேலை கொண்டு அதில் உள்ள ஒவ்வொரு ஜும்லாவும் ஆரம்பிக்கக்கூடிய விதத்தில் அசதுங்கிற வார்த்தையை வைப்பதில் ஐந்து ஜும்லா. அசது வந்து ஃபாயிலா மஃபுலா அப்படி கொண்டு வாங்க. சரிங்களா? ஃபர்ர ஃபர்ர அசது சிங்கம் விரண்டோடியது. இல்லை ஜரா ஜரா அசது சிங்கம் ஓடியது, அந்த மாதிரி சொல்லுங்கண்ணா. ஹாத்தி ஹம்ச ஜுமலின் ஃபி மௌதோய் நகரி தபுததிவு குல்லு ஜும்லத்தின் மின்கா பி ஃபேலின் முலாரியின் முலாரியான ஃபேலை கொண்டு இதில் உள்ள ஒவ்வொரு ஜும்லாவும் ஆரம்பிக்கக்கூடியதாக இருக்கணும். நதிங்கிறது வைக்கப்பட்டதை ஐந்து ஜும்லா கொண்டு வரணும். மேலே அசது சிங்கம், கீழே நதி. ஹாத்தி ஹம்ச ஜுமலின் தஅமுரு மின்ஹா தில்மீதன் பி ஹம்சத்தி ஆழ்மாலி தர்தபித்து பில் மதரசத்தி. என்ன ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. தஅமுரு ஏவக்கூடியதாக, ஃபீஹா தில்மீதன் அதிலே தில்மீதன்னா மாணவி, மாணவி அதில் ஏவக்கூடியதாக ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. பி ஹம்சத்தில் ஆழ்மாலி ஐந்து செயலை கொண்டு மாணவனை அதில் ஏவக்கூடியதாக ஐந்து ஜும்லாவை கொண்டு வா. தர்த்தபித்து இணைந்திருக்கக்கூடியதாக இருக்கணும். பில் மதரசத்தி பாடசாலையை பாடசாலையை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய ஐந்து வேலையை கொண்டு மாணவனை அதில் ஏவக்கூடிய ஐந்து ஜும்லா. படி, எழுது, ஒப்பி, என்ன அந்த மாதிரி ஒழுக்கத்தோடு இரு, இந்த மாதிரி வச்சு அஞ்சு ஜும்லா எழுதுங்க. சரிங்களா? இன்றைக்குள்ள பாடத்தை உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் ரப்புல் ஆலமீன் ஆக்கி தரட்டும். உங்கள்கிட்ட இருந்தும் என்கிட்ட இருந்தும் இந்த நன்மையை ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ளட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி அஸ்ஹத் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.